Black and white அரசியல் சுத்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் SP லட்சுமணனை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று annamalai பேட்டி தரார். அந்த பேட்டியில், அதாவது இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பேசணும், அதிமுக நடக்கிற குழப்பத்திற்கு யார் காரணம், அதாவது edappadi யுடைய ஈகோ தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. செங்கோட்டையன் விவகாரத்தில் என் பெயரை ஏன் இழுக்கிறார்கள், annamalai பேட்டி கொடுக்குறாரு. நேற்று தந்தியில் வந்த செய்தி, சில நேரம் என் மனசாட்சிக்கு எதிராகவும் பேசுகிறேன், அதற்கு காரணம் சில தலைவர்கள். எனது பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. நான் பேச ஆரம்பித்தால் பல விஷயங்களை பேசிவிடுவேன். அதிமுக தலைவர் என்னை இன்னும் விமர்சித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். செங்கோட்டையன் விவகாரத்தில் என் பெயரை இழுக்கிறார்கள், ஏன் என்று தெரியவில்லை. அமித்ஷா கூறியதற்கு கட்டுப்பட்டு அமைதியாக இருக்கிறேன். திரும்ப பேசுவதற்கு எனக்கு எத்தனை நேரம் பிடிக்கும் annamalai சொல்கிறார். பீகாரில் பிரச்சாரம் செய்கிற பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் பீகாரிகளை துன்புறுத்துகிறார்கள் திமுகவினர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனைக்காக பதில் சொல்லுகிற annamalai இப்படி பேசுகிறார். நான் என்ன கேட்குறேன், செங்கோட்டை விவகாரத்தில் annamalai பின்னிக்கிட்டு இருக்காரா இல்லையான்னு நமக்கு தெரியாது, முன்னாள் அமைச்சர்கள் சொன்னாங்களா நமக்கு தெரியாது. ஆனால் இவர் வேண்டுமென்றே பீகார் அரசியலை திசை திருப்பதற்கு பேட்டி கொடுத்தாரா? ஒன்று. இரண்டாவது, அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்ட பிறகு இது நாள் வரை அதிமுக இருக்கிற எந்த நிர்வாகியும் annamalai பற்றி தவறாக பேசலை. எதுக்கு annamalai ஓடி வந்து இப்படி ஒரு பேட்டி கொடுக்குறார்?
சில தனிநபர்கள் வெளியிட்ட சமூக வலைதள பதிவுகளுக்காக அதை பண்றார். அந்த தனிநபர்கள் யார் பின்னால் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இதை பண்றார் annamalai. ஏன்னா இவரும் அது போன்ற அடையாளம் தெரியாத தனிநபர்களை வச்சுக்கிட்டு வார் ரூம்ங்கிற பேரில் சேட்டை பண்றவர் தான் annamalai. சரிதானா? இது ஒரு பக்கம். அதில் ரெண்டு விஷயம். பீகாரை பற்றி அவர் சொன்னபோது துன்புறுத்துகிறார்கள்னு பிரதமர் சொல்லலை, அவமானப்படுத்துகிறார்கள், அவமரியாதை செய்கிறார்கள் அப்படின்னு பிரதமர் சொன்னார் அப்படின்னு annamalai நேற்றுக்கு தனி விளக்கம் கொடுத்துட்டார். ஸோ பீகார் விஷயத்தை டைவர்ட் பண்ணலை. அதுக்குரிய விளக்கத்தை பிஜேபியினுடைய கட்சிக்காரராக இருந்து ஒரு விளக்கத்தை சொல்லிட்டு இன்னொரு வார்த்தை சொல்றார், சில நேரங்களில் மனசாட்சிக்கு விரோதமாக தான் பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்றார். இது எனக்கு எது ஞாபகத்துக்கு வருதுன்னா, அதில் ஓரளவு உறுதிப்படுத்தப்பட்ட உண்மை என் பார்வையில், திருநெல்வேலியில் பூத் கமிட்டி மாநாடு நடக்குது. அதில் எல்லோரும் ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு காலத்தில் தற்குறின்னு விமர்சித்த edappadi யை அன்னைக்கு அந்த மேடையில் annamalai சொல்றார், அண்ணன் edappadi யை முதலமைச்சராக ஆக்கும் வரை நாம் ஓயக்கூடாது, அந்த அளவுக்கு நாம் தொடர்ந்து உழைக்கணுங்கிறார். அமித்ஷா மேடையில் இருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு அதைத்தான் அவர் மனசாட்சிக்கு விரோதமாக பேசுனதா நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னமும் edappadiக்கும் annamalaiக்கும் இடையிலான அந்த ஈகோ யுத்தம் முடிவுக்கு வரவே இல்லை.
சரி,
அதை மனசில் வச்சு தான் சொல்கிறார். அந்த edappadi தூண்டிவிட்டு தான் சில தனிநபர்கள் தனக்கு எதிராக சமூக வலைதளங்களை பதிவிடுறாங்க. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறதா பார்க்குறோம். மற்றபடி யூகத்தை அதுக்கு மேலே நம்ம நவுத்திட்டு போக வேண்டாம், அவரே வெளிப்படையாக சொல்லட்டும்.
இல்லை அமித்ஷா வந்து இப்படி சொன்னார், நான் பேசினதெல்லாம் விட்டுருவோம். நான் கேட்குறேன், ஜெயலலிதா இறந்ததற்கு பிறகு அதிமுக வந்து sasikala வெளியேற்றப்பட வேண்டும், ttv Dinakaran வெளியேற்றப்பட வேண்டும், இந்த அசைன்மெண்ட்லாம் செஞ்சது யார்? பாஜக. சரி, அதன் பிறகு இவர் தலைவரான பிறகு அமித்ஷாக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தார்? கூட்டணியில் இருக்க அதிமுக டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஜெயலலிதா ஒரு ஊழல் குற்றவாளின்னு அமித்ஷா சொல்லி அவர் பேட்டி கொடுத்தாரு.
இவராக தான் கொடுத்தார்.
சரி, அதன் பிறகு லண்டனுக்கு படிக்க போகிறார் தேர்தல் தோல்விக்கு பிறகு. அப்போ அமித்ஷா கூப்பிட்டு, உங்களை பற்றி edappadi தப்பாக பேசினாரு, லண்டன் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் மேடை ஏறி அவர் ஒரு தற்குறி, கொலை வழக்கில் சிக்கியவர்னு அவர் சொல்லியா பேசினார். இப்போ மட்டும் அமித்ஷா பேச்சுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறேன். என்னங்க டைலாக் இதெல்லாம்?
அப்போ அது annamalai தான் விளக்கம் சொல்லணும்.
இத்தனை நாள் கழித்து அமித்ஷா பேச்சு கட்டுப்பட்டு இருக்கிறேன்னு annamalai சொல்கிற நோக்கம் என்னன்னா, இது மொத்தம் பாஜகவோட சித்து விளையாட்டு. நான் குற்றம் சாட்டுறேன்.
இல்லை, அதில் ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் அதில் இருக்குது. இவரை தலைவர் பதவியிலிருந்து எடுத்துட்டு nainar நாகேந்திரனை தலைவராக்கின பிறகு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படின்னு தான் முதல்ல annamalai சமாதானப்படுத்தினார் அமித்ஷா. அப்போ கூட எல்லாரும் நினச்சாங்க தேசிய அளவில் பொதுச்செயலாளராக போகிறாரு, மத்திய அமைச்சராக போகிறாரு, தமிழ்நாட்டுக்கே பொறுப்பாளராக போகிறாங்க அப்படின்லாம் பல பல வதந்திகள் செய்திகள் உலா வந்தது. அது இன்னைக்கு வரைக்கும் துரதிருஷ்டவசமாக புது தலைவரும் தேர்ந்தெடுக்கப்படலை, அவருக்கு கீழே இருக்கிற அந்த நிர்வாகமும் தேர்ந்தெடுக்கப்படலை. இப்போது சில விமர்சனங்களை கொஞ்சம் பொறுமையாக வைங்க, edappadi யை ரொம்ப எதிர்த்துக்காதீங்க அப்படின்னு சில அட்வைஸ் அமித்ஷா பண்ணியிருக்கலாம். இதெல்லாம் nainar நாகேந்திரன் தலைவரான பிறகு காட்சிகள் மாறிடுச்சு. நீங்கள் சொன்னதெல்லாம் annamalai தலைவராக இருந்தபோது நடந்தது. லண்டனுக்கு போகிற போதும் அவர் தான் தலைவர். தற்காலிகமாக ஒரு குழு தான் ஹெச் ராஜா தலைமையில் போட்டாங்க. அன்னைக்கும் தமிழ்நாடு bjp தலைவர் annamalai தான். ஸோ annamalai தலைவராக இருந்தபோது இருக்கிற வரை இருந்ததற்கு பிறகு அந்த பதவியை விட்டு விலகியதற்கு பிறகு நீக்கப்பட்ட பிறகுன்னு பார்த்தோம்னா அமித்ஷா ஏதோ சில வார்த்தைகளை இவரிடம் சொல்லியிருக்கிறார். அதுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கிறேன்னு அவர் சொன்னதா நான் புரிஞ்சுக்கிறேன். இதுக்கு மேலேயும் சில உண்மைகள் இருந்தால் அவரே வாய் திறந்து சொல்லட்டும்.
இல்லை, கட்சி தலைமைக்கு கட்டுப்படுவது என்பது தொண்டருடைய கடமை, நிர்வாகிகளுடைய கடமை, அல்லது தலைவருக்கு கீழே யார் இருந்தாலும் அதோடைய கடமை. ஏன்னா செங்கோட்டையன் இன்னைக்கு பேட்டியில் அழகாக சொன்னார், நீங்கள் ஏன் முன்னாடியே கேட்கல கொடநாடு விவகாரத்தை விட முடியும், வேற யாருன்னா விட்டால் கட்சி விட்டு நிற்கிறோம்னு சொன்னார்.
ஏன்னா அப்படி ஒரு அறிக்கையை பொதுச்செயலாளர் தான் விடணும்னு சொன்னார்.
அப்போது nainar நாகேந்திரன் தலைவராக இருக்கிறார், இவர் வந்து முன்னாள் தலைவர் தான், நான் தொண்டனாக இருப்பேன் செயல்படுவேன்னு சொல்லிட்டு உங்களை அதிமுக தலைவர்கள் என்னை இன்னும் திட்டி கொண்டிருக்கிறாங்களா? எந்த அதிமுக தலைவர் திட்டினாங்க?
இல்லை, நேற்று annamalaiயுடைய பேச்சை பார்த்தா தன்னை கட்சியை விட்டு நீக்கட்டும்னு அவர் எதிர்பார்க்கிறார்.
அது அவர் பேர் சொல்லாமல. எதுக்கு?
அவரு ஒரு அரசியல் பண்ண போறாரு. என்ன காசிக்கா போறாரு? அவரும் அரசியல் பண்ணுவாருங்க. தனி கட்சி தொடங்க போறதா திருநெல்வேலியில தெரிஞ்சு தெரியாமல் அப்படி தெரியாத மாதிரி ஒரு நடிக்கிறாரா தெரியல, ஒரு பேரவை இவர் பேர்ல தொடங்கிட்டாங்க. அப்படிலாம் பண்ணாதீங்கன்னு சுமார் பேருக்கு சொல்லிட்டு நிறுத்திட்டார். அந்த பேரவை அப்படியே தனியாக கட்சி ஆரம்பிக்கிறாங்களா? கொடி டிசைன்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கிற தகவல் வந்துட்டு இருக்கு, உண்மையானு தெரியாது நமக்கு. அவரும் ஆயிரம் கணக்கு போட்டுட்டு இருப்பார்ல.
இல்லை, என்னோட கேள்வி தான், தமிழ்நாட்டில் மோடி அமித்ஷா வந்து ஒரு நல்லாட்சி தருவார்கள் என்று நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன். பிடிச்சா இருப்பேன், இல்லைன்னா வெளியே போயிடுவேன். இது என்ன லாஜிக்?
ஆனால் இது ஆணவம் கலந்த பேச்சு தான். இதுக்கு பதில் சொல்ல வேண்டியவர்களும் இதை கவனத்தில் கொள்ள வேண்டியவர்களும் அமித்ஷாவும் பிரதமர் மோடியும் தான்.
ஏன்னா ஏன் இந்த இடத்துல உங்ககிட்ட கேட்குறேன்னா, இப்போது அதிமுகவுடைய கூட்டணியில் பாஜக இருக்கிறது, சரி, பிரிந்து போனதை ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற கடமையும் பாஜக செய்வதாக அறிவித்திருக்கு பீகார் தேர்தலுக்கு பிறகு. இந்த நேரத்தில் திடீர்னு செங்கோட்டையன் அங்கே போறாரு, நீக்கிறாரு, இதெல்லாம் அதிமுக உட்கட்சி விவகாரம். annamalai நோக்கம் என்னன்னா, மீண்டும் அதிமுகவை சிதைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பாஜக இப்படி செயல்படுகிறதான்றது என்னுடைய கேள்வி.
இனிமேல் சிதைக்கிறதுக்கு என்ன சார் இருக்குது?
ஏற்கனவே பிரிஞ்சு கிடக்கிற ஆளு ஜெயக்கலான்னு பேசிட்டு இருக்கும்போது இனிமேல் இங்கே சிதைக்கிறதுக்கு என்ன இருக்கு? இது நடக்காமல் பார்த்துக்கிறது அப்படின்றதான் ஒன்று. சேர்ந்துடக்கூடாதுன்னா பலவீனமான அதிமுக எந்த வகையிலாவது பிஜேபிக்கு பயன் தருமா? இதெல்லாம் நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசுனது தியரி. இப்போ அது கொஞ்சம் மாறிக்கிட்டு இருக்கு. அந்த அதிமுகவே தங்கள் அணிக்கு வந்துவிட்ட பிறகு, மிரட்டல் உருட்டல்களுக்கு பிறகு, அல்லது ஒரு கொள்கை அடிப்படையில் edappadi யே என்டிஏக்கு வந்துவிட்ட பிறகு அந்த அதிமுகவை பலவீனப்படுத்தணும்னு அரசியல் ரீதியாக அதை என்னால் ஏற்றுக்க முடியல. பிஜேபி அப்படி நினைக்குமான்னு தனிப்பட்ட annamalai க்கு இருக்கலாம், நான் பிஜேபி பார்வை பார்க்குறேன். அமித்ஷா அந்த தப்பை செய்ய மாட்டார்னா அதனால தான் இன்னைக்கு கொஞ்சம் உயிர் கொடுத்துட்டே இருக்கேன். நவம்பருக்கு பிறகு நாங்கள் வர்றோம், தமிழ்நாட்டு பக்கம் கவனத்தை செலுத்துறோம்னா அந்த பிரிஞ்சு கிடக்கிறவங்களா கொஞ்சம் அமைதியா இருங்க, நாங்கள் வந்து சரி பண்றோம்னாலே பலமான அதிமுகவை பிஜேபி விரும்புகிறது.
இல்லை, அப்படின்னா annamalai என்ன சொல்லியிருக்கணும்? இந்த வார்த்தையை சொல்லக்கூடாதுல்ல.
annamalai தான் எங்க தன்னை
அமித்ஷாவுக்கு நான் கட்டுப்பட்டு இருக்கிறேன்னு அந்த வார்த்தையை சொல்லும்போது
அதைத்தான் நான் சொல்றேனே, edappadi க்கும் annamalai க்கும் இடையிலான ஈகோ யுத்தம் இன்னும் தொடர்கிறது. இதை ரெண்டு பேரும் மறுத்தாலும் நம்பாதீங்க, சரிதானா? ஒண்ணு. ரெண்டாவது, கட்சியே தன்னை நீக்கினாலும் பரவாயில்லைங்கிற அந்த முடிவுக்கு annamalai வந்து விட்டதா நேற்று கோயம்புத்தூர் பேட்டி நமக்கு சொல்லுது. அவர் தனி கட்சி தொடங்க போறாருன்னு சில தகவல்களும் வருது. எது நடக்குதுன்னு பார்ப்போம்.
இல்லை, இப்போ நெல்லையில் ஒரு தடவை பூத் கமிட்டி மாநாட்டில் பேசினார்ல, edappadi முதல்வராக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறதுன்னு பேசினார். அதுக்கடுத்து இன்னொரு மீட்டிங்லையும் பேசினார். இப்போது இப்படி ஒரு மனசாட்சி விரோதமாக பேசினதை வச்சுப்போம். இப்போ இந்த கூட்டணி பலமாக வேண்டும் என்றால் இப்போ வெளியே போனவர்களை உள்ளே சேர்க்கிற பிரச்சனை நம்ம நடக்குமான்னு தெரில, கூட்டணி பலமாக போதான்னு தெரில. இப்போ இவர் தனி கட்சி சேர்ந்து, அப்போ நான் கேட்ட கேள்வி தான், பாஜகவின் சித்து விளையாட்டை annamalai இப்படி பேச வைத்து வெளியே அனுப்பி தனி கட்சி தொடங்க வைத்து அதிமுக ஆட்சிக்கே வரக்கூடாது அப்படின்னு பாஜக நினைக்குதா?
இப்படி ஒரு சிக்கலான கணக்கு எனக்கே கொஞ்சம் கிறுகிறுன்னு தான் வருது. அரசியலில் என்ன சொல்கிறது, எல்லா சதுரங்க ஆட்டங்களையும் ஆடி பார்க்குறவங்க தான் அரசியல்வாதிகள். பட் கொஞ்சம் கொஞ்சம் கால இடைவெளியாவது இருக்கும். அன்னைக்கு அந்த கேம் ஆடி பார்ப்பாங்க, அந்த ஸ்டைல் சரியாகவில்லை, இன்றைக்கி இந்த ஸ்டைல் அப்படின்னு ஒரு தேர்தலுக்கு தேர்தல் அல்லது ஒரு ஆண்டுக்கு இன்னொரு ஆண்டுன்னாவது இருக்குமே தவிர, ஒரு கூட்டணியை அமைச்சிட்டு அந்த கூட்டணி இன்னும் முழுமை பெறாமல் கிட்டத்தட்ட அந்த அறிவிச்ச பிறகு 170 தொகுதி பிரச்சாரம் போயிட்டு வந்துட்டார் edappadi. இன்னைக்கு வரைக்கும் அமித்ஷா சொல்லலை, edappadi தான் எங்கள் முதலமைச்சர் வேட்பாளர்னு அமித்ஷா இன்னைக்கு வரைக்கும் சொல்லலை. nainar நாகேந்திரன், annamalai, tamilisai இவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க. edappadi தன்னைத்தானே சொல்லிட்டார். ஏனோ அவர் சொல்லலை. அந்த திருநெல்வேலி மேடையில் கூட எனக்கு கிடைச்ச தகவல், annamalai கிட்ட நீங்கள் இப்படி பேசுங்கன்னு சொன்னவர் அமித்ஷா. பேசுவதற்கு முன்பாக annamalai கூப்பிட்டு நீங்கள் இப்படி பேசுங்க சொல்லிட்டார்.
அப்படி பேசுங்க சொன்னவருக்கு சொல்ல முடியாதா?
அதை தான் சொல்றேன், அப்படி பேசுங்கன்னு சொன்ன அமித்ஷா அந்த மேடையில் annamalai பேசிய பிறகு பேசின போது edappadi பேரை சொல்லவே இல்லை. இதைத்தான் கவனிக்கணும். அமித்ஷாவுடைய அரசியலை அடுத்த வேற வேற மாநிலங்களில் அவர்கள் ஆடுகிற அந்த சித்து விளையாட்டுகளை கவனித்தால் அவங்க நம்ம இதெல்லாம் பேசலாம் தாண்டி வேற திட்டம் வச்சிருக்காங்களான்னு தெரியல.
ஏங்க இல்லை, என்ன திட்டம் வைக்க முடியாது?
வரட்டும் பார்க்கலாம்.
இல்லை இல்லை, நான் கேட்டுறேன்.
தெரியல, நீ யூகம் எவ்வளவுதான் பண்ணுவீங்க?
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி மற்ற கட்சிகளை சேர்த்து ஆட்சி பிடித்து விட்டு அப்புறம் அதிமுக முதலமைச்சர் உட்கார்ந்து அவங்கள அப்புறப்படுத்தி விட்டு இவங்க நினைக்கிற முதலமைச்சர் கொண்டு வரும்.
அதெல்லாம் நடக்காது.
இல்லை இல்லை, அப்படி ஒரு திட்டம் வைத்திருந்தால் edappadi இத்தனை பேர் நீக்க மாட்டார், annamalai இப்படி பேச மாட்டார், அமித்ஷா அவர்களே இன்னும் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லாமல் இருக்கார். அப்போ திமுகவோட பி டீமா, பாஜகவும் பி டீமா இருக்கு, annamalai பி டீமா இருக்காரு, edappadi யும் பி டீமா இருக்காரு. அப்ப யார் தாங்க திமுக எதிராக இருக்கிறது?
இல்லை, இதோட இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுவோம். ஜாலியாக தான் பேசுறீங்க.
வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தொங்கு சட்டமன்றம் அமையும், ஒரு குழப்பம் வரும், அல்லது அந்த குழப்பத்தை அதிகப்படுத்துகிற வேலையவோ அல்லது இல்லாத குழப்பத்தை உருவாக்குகிற வேலையவோ ஆளுநரை வைத்து நாம் செய்யலாம். அந்த புகை மூட்டத்துக்கு இடையில நிர்மலா சீதாராமனை நம்ம முதலமைச்சராக்கிடலான்னு ஒரு தியரி ஓடுது. அது திட்டமிட்டு ஓட விடுறாங்களா இல்லை தெரியாம குறுக்க ஓடுதாலாம் தெரியல நமக்கு. எப்படி சார் சாத்தியம்? ஒரு பேச்சு கேட்குறேன், 35 தொகுதியை கொடுக்குறான்னு வச்சு ஒரு பேச்சு, 35 எம்எல்ஏவே இருக்கிறாங்க சார். பிஜேபிக்கு 35 பேர் இருக்காங்க. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், எவ்வளோ கொடுப்பாங்கன்னு தெரியாது, எவ்வளோ ஜெயிப்பாங்கன்னு தெரியாது. 35 எம்எல்ஏன்னு கூட வச்சுப்போம்.
இதை பார்க்கவும் பாஜக சந்தோஷப்பட்டோமே, 35 சொல்லிட்டீங்க.
edappadi இருங்க இருங்க இருங்க, பிஜேபியே 35 ஜெயிக்குதுன்னா edappadi 30 ஜெயிப்பாரு? சொல்லுங்க, யதார்த்தத்தை பேசுவோம் சார்.
3 மடங்கு ஜெயிப்பார்.
2 மடங்கு அட்லீஸ்ட் ஜெயிப்பார். அப்போ ஒரு 50 இடம் 60 இடம் ஜெயிக்கிறார் அல்லது 37 ஜெயிச்சிருக்கிற edappadi முதலமைச்சராகணும்னு நினைப்பாரா? ஒரு பேச்சுக்கு 35 வாங்கின தனக்கு கீழ் இடங்கள் வாங்கிய பிஜேபிலேருந்து ஒரு முதலமைச்சராக நினைப்பாரா? அது edappadi மட்டுமே எடுக்கிற முடிவா? இவ்வளோ காலம் அவங்க ஆட்டம் காமிச்சாங்க அதிமுக மையப்படுத்தி பிஜேபி. இனிமேலெல்லாம் அதெல்லாம் அவ்வளோ சுலபம் இல்லை. ரெண்டாவது, 2 கட்சி மட்டுமே சேர்ந்து முதலமைச்சர் அமைக்கிறாங்கன்னா அவங்க மெஜாரிட்டி வர்றாங்கன்னு அர்த்தம். குழப்பத்துக்கே அங்கே இடம் இல்லை. ஒரு குட்டி கலாட்டம் நடக்குது, புகை மூட்டம்னு ஒரு வார்த்தையை சொன்னால எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இடம் கிடைக்குதுன்னா நீங்கள் எத்தனை பேரை சமாளித்து நிர்மலா சீதாராமனை அல்லது ஒரு பிஜேபியினுடைய முதலமைச்சர் வேட்பாளரை அந்த இடத்தில் அமர வைத்து பதவியேற்பு விழா நடத்துவது அவ்வளோ சுலபம் அல்ல. கனவு காண்றதுக்கு ஒரு எல்லை இருக்கு. அப்துல் கலாம் சொன்னார் கனவு காணுங்கள்னு, ஒரு அளவு இருக்குன்னு சொல்ல ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்.
எனக்கு தெரிஞ்சு 2026 உண்மையிலே வலிமையான கூட்டணியாக திமுக இருக்கிறது. 200 ப்ளஸ்ன்னு அவங்களும் கிளைம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இதுக்கு இடையில திமுக வீழ்த்துவதற்கு அல்லது அப்புறப்படுத்துவதற்கு ஒரு பலமான கூட்டணி அமைக்கப் போகிறோம் சொன்ன கட்சிகளுடைய நிலைமையை பார்த்தா பரிதாபமாக இருக்குது. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
பார்ப்போம்.
நன்றி.
நன்றி.